ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து எட்டாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம், திருநறையூர் பாசுரம். கல்லார் மதில் சூழ் கடியிலங்கை கார் அரக்கன் வல்லாகம் கீழ வரிவெஞ்சரம் துறந்த வில்லானை செல்வ விபீடணற்கு வேறாக நல்லானை நாடி நறையூரில் கண்டேனே. கல்லார் மதில் சூழ் கடியிலங்கை கார் அரக்கன் வல்லாகம் கீழ வரிவெஞ்சரந்துறந்த வில்லானை செல்வ விபீடணற்கு வேறாக நல்லானை நாடி நறையூரில் கண்டேனே. கல்லார் மதில் சூழ் கற்களாலான திடகாத்திரமான மதில்கள் சூழ்ந்த கடியிலங்கை கார் அரக்கன். கடியிலங்கைனா நுழைவதற்கு கடினமான அதன் பாதுகாப்பு மிகுந்த இலங்கை கார் அரக்கன், இலங்கையினுடைய கார் அரக்கன். கார்னா கருப்பு, கருப்புன்னா தீய எண்ணங்களை உடைய அரக்கன் அவன் ராவணன். அவனுடைய வல்லாகம் கீழே, அவனுடைய வலிமையாக வலிமையான உடல், ஆகம் உடல்னு வச்சுக்கோங்க, அது கீழே அது அழியும்படியாக வரி வெஞ்சரம் வரி வெஞ்சரம் துறந்த அழகான சூடான சரங்களை துறந்த வில்லானை, அந்த வில்லை உடைய ராமனை. புரிஞ்சா? இதான் இப்படி சொல்கிறார். கல்லார் மதில் சூழ் கடியிலங்கை கார் அரக்கன் வல்லாகம் கீழ வரி வெஞ்சரம் துறந்த வில்லானை. ராவணனுக்கு வில்லான் ஆயிட்டார் அவர். செல்வ விபீடனர்க்கு வேறாக நல்லானை. அதே சமயத்தில் அவனுடைய தம்பி ஆன செல்வ விபீடனன். அது என்ன செல்வ விபீடனன்? வேற ஒன்றும் இல்லை, ராமனுடைய அபயம் என்கிற செல்வத்தை உடையவனான விபீடனுக்கு வேறாக, ராவணனுக்கு மாற்றாக இல்லை விசேஷமாக நல்லானை, அவனுக்கு ரொம்ப நல்லவனை. புரியுதா? ராவணனுக்கு வில்லான், விபீஷணனுக்கு நல்லான். அப்படிப்பட்ட ராமனை நாடி தேடி நறையூரில் கண்டேனே, திருநறையூரில் நான் பார்த்தேன் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறேன். ஒன்றும் கஷ்டம் இல்லை, பாசுரம் படிக்கலாமா? கல்லார் மதில் சூழ் கடியிலங்கை கார் அரக்கன் வல்லாகம் கீழ வரிவெஞ்சரம் துறந்த வில்லானை செல்வ விபீடனர்க்கு வேறாக நல்லானை நாடி நறையூரில் கண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.